மகனே வாடா, சுதனே வாடா, கண்ணே வாடா, மணியே வாடா, என் கண்ணின் மணியே. வந்தொரு முத்தம் வந்தொரு முத்தம் தாடா என்ன மணியே. மகனே லோகிதாசா, இந்த அன்னையால் கெஞ்சி கதறுகின்றனே, எழுந்து வாடா கண்ணே. அட வாடா மகனே வாடா, என் கண்ணின் மணியே. வந்தொரு முத்தம் வந்தொரு முத்தம் தாடா என்ன மணியே. மகனே லோகிதாசா, எழுந்துடா. இந்த அன்னையை புலம்ப வைக்காதே கண்ணே, கண்ணின் மணியே. மகனே லோகிதாசா, இந்த அன்னையால அழுது புலம்புகின்றனே ராஜா. அம்மா நீ அழாதே, நான் உயிரோடு தான் இருக்கிறேன் என்று ஒரு வார்த்தை சொல்லி என் உயிருக்கு உயிர் விட்டக்கூடாதா சுவாமி? கண்ணே எழுந்துடா, லோகிதாசா எழுந்துடா, அம்மாவை அழ வைக்காதடா, எழுந்துடா கண்ணே. உன் தந்தையாளர் வந்து கேட்டால் நான் என்ன தெரிவிப்பேன்? ஐயரிடத்திலே அனுப்பும் பொழுது மகளே நீ அன்னையுடைய ஐயரு உன்னை அன்னையாளர் பத்திரமா பாத்துக்குவான்னு சொன்னாங்களே என் பதியானவர். அந்த வார்த்தையை பொய்யாக்கிட்டு படுவாய் கண்ணே. உன் தந்தையாளர் வந்து நம்மில் வரத்தால் பிரிந்தோமே கண்ணே, நம்மால அவள முடியாது அது எங்கே என்று கேட்டால என்ன பதில் சொல்லேன் ராஜா? எழுந்திரடா கண்ணே. ஐயாங்கார் உயிரோ எனது கண்ணே. முன்னாளில் உங்களையில் முக்கண்ணனை நோக்கி அன்னமில்லாமல் அருந்தவம் இருந்தார். தள்ளி ஏறுவா போட்டி அங்க போய் பண்ணு கண்ணே. நமக்காக புத்திரவில்லை என்று உன் தந்தையானவர் அந்த சிவபெருமானை நோக்கி அருந்தவம் இருந்தாரே, அவர் பிள்ளை இல்லாமல் அந்த பெருமானை நோக்கி பெருந்த வந்திருந்தார்.
அந்த வெள்ள விடையோன் விமலன் அருளால் என் கண்ணடி காரணமாகி இந்த பாவி வயிற்றில் நீ கருவுருவாகி கண்ணனி ஜனித்த வாரமாதோ மகனே லோகிதாசா, நீ ஜனித்த வாரமாதோ என் உடல் அது வந்து மகனே நீ ஜனித்த ஈராமாதோ என் இடையது வந்து என் கண்ணடி ஜனித்த மூன்றாம் மாதம் என் முகமது வெளுத்து என் செல்வமீடு ஜனித்த நான்காம் மாதம் எனக்கு நசக்கையே மசக்கை.
அண்ணனி நான்காம் மாதம் என் அசைக்கை எல்லாம் அசைக்கை.
மகனே நீ ஜனித்த ஐந்தாம் மாதம் எனக்கு அழகு சீமந்தம் செய்ய
மகனே எனக்கு ஐந்தாம் மாதம்.
மகனே லோகிதாசா, மகனே நீ ஜனித்த எட்டாம் மாதம் இந்த பட்டணம் அறிய பாங்கிமார் ஓடி வந்து எனக்கு பட்டு பாவாடை உடுத்த
எனக்கு எட்டாம் மாதம்.
மகனே லோகிதாசா, நீ ஜனித்த ஒன்பதாம் மாதம் ஓவியமுடனே உன் மாமன் மாமியார் ஓடி வந்து எனக்கு அழகு சீமந்தம் செய்ய
எனக்கு ஒன்பதாம் மாதம்
மகனே லோகிதாசா,
மாமன் மகன் ஓடி வந்து.
நீ ஜனித்த பத்தாம் மாதம் என்னத்தி வேர்வை நிலத்தில் விட பத்தியாய் உன்னை பெற்று பாடு பாடு கிடைத்ததேடா.